Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிருஷ்ணகிரி நம்பர் வண்டி. ட்ரெய்லர் மற்றும் கலப்பை பயன்பாட்டுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. 50 HP வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக்குங்க மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய மாடல் 2012 மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். 2600 சில்லற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் 99% கண்டிஷன் வந்திருக்குங்க. ஒரிஜினல் டயர். பேக் டயர் ஒரு 40% கண்டிஷன் வந்திருக்குங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 3 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. மகேந்திரால 595 DI turbo Sarpanch model வண்டிங்க. 2012 மாடல் வண்டி. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.